ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. மணவாள மாமுனிகள் அருளி செய்த ஆர்த்தி பிரபந்தத்தில் 9வது பாசுரம். இந்த பாசுரத்தில் ஒரு தாயின் கருணை எப்படி இருக்குமோ அதை காட்டிலும் இன்னும் உயர்வாக சுவாமி ராமானுஜரின் கருணை நம் போன்ற சேத்தனர்களின் மேல் இருக்கிறது என்பதை ஒரு உவமையுடன் மாமுனிகள் அழகாக காட்டுகிறார். அதாவது ஒரு கணத்துல குழந்தை உழுந்துடுத்து அப்படின்னா அந்த தாய் எப்படி பதறி போய் அந்த குழந்தையை கிணற்றிலிருந்து எடுக்கிறதுக்கு தானே கிணத்துல குதிச்சிருவா இல்லையா? அதை போல எப்பேற்பட்ட ஒரு சம்சாரமாகிய ஒரு பெரும் கடலிலே விழுந்து நாம் எல்லாம் நோவுப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது இந்த சம்சாரமாகிற கடலில் இருந்து நம்மை காப்பாற்றுபவர் சுவாமி ராமானுஜர் என்று இந்த பாசுரத்தின் மூலம் அழகாக மாமுனிகள் காட்டுகிறார். கண்ணன் எம்பெருமான் பகவத்கீதையில் சொல்லுகிறான், அதாவது இந்த சம்சாரத்தை நாம் தாண்ட வேண்டும் என்றால் அது நம்முடைய முயற்சியில் முடியாது, எம்பெருமான் தான் அதை செய்ய வேண்டும். தெய்வீ ஹேஷா குணமயி மம மாயா துரத்தியா மாமேவையே பிரபத்தியந்தே மாயாம் ஏதாம் தரந்தித்தே என்று அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்யும் பொழுது கண்ணன் சொல்கிறான், அர்ஜுனா, இந்த சம்சாரத்தை நீயாக உன் முயற்சியில் கடக்க வேண்டும் என்றால் அது உன்னால் முடியாத காரியம். இந்த பிரகிருதி இருக்கு இல்லையா, இந்த பிரகிருதி சம்பந்தம் வந்து கொடுத்தோம்னா நமக்கு அந்த முக்குணமயத்திலிருந்து எல்லாம் வந்து விடுகிறது. அதாவது சத்துவகுணம், ரஜோகுணம், தமகுணம் என்றெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது நாம் அதற்கெல்லாம் ஆட்பட்டு விடுகிறோம். அப்போ இதில் ஆசாபாசத்தில் நாம் மாட்டிக்கொண்டு விடுகிறோம். இதிலிருந்து நம்மால் மீண்டு வர முடியாது. இந்த சம்சாரமாகிறது நம்ம அப்படி அழுத்திண்டே இருக்கோம். கரை காண முடியாத ஒரு சமுத்திரமாகத்தான் இது இருக்கிறது. சம்சார சாகரம் என்று சொல்கிறோம் இல்லையா? ஆனால் நாமே முயற்சி செய்தால் முடியாது.
எம்பெருமான் நம்மை இந்த கரையிலேந்து அக்கறையில் கொண்டு போய் சேர்த்து விடுவான். அதனால அவன் திருவுள்ளப்பட வேண்டும். இப்படி எம்பெருமான் திருவுள்ளப்பட்டால் இந்த கரையிலிருந்து அக்கறையாகி எம்பெருமான் திருவடிக்கு தொண்டு செய்வதற்கு நம்மை அழைத்து கொண்டு விடுவான். ஆனால் அதை காட்டிலும் அதற்கு அதெல்லாம் ஒரு நிபந்தனைகள்லாம் எம்பெருமான் கொடுப்பான். எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று நிபந்தனைகள் எல்லாம் உண்டு. ஆனால் எம்பெருமானாரின் ஒரு திருக்கருணை நம் மீது விழுந்துட்டா இந்த எந்த நிபந்தனைகளுமே கிடையாது. வேதங்கள் எல்லாம் சில விதி வாக்கியங்கள்லாம் கொடுக்கின்றன. இப்படி செய்ய வேண்டும், இப்படி செய்யக்கூடாது, இதன்படி நடக்க வேண்டும், இதன்படி நடக்கக்கூடாது என்றெல்லாம் பல விஷயங்கள் வேதங்கள் வலியுறுத்துகின்றன. ஆனால் அந்த வேதத்தை நாம் தெரிந்தோ தெரியாமலோ இல்லை பின்பற்றினோமோ இல்லையோ, இது எல்லாம் இதை பற்றியெல்லாம் நமக்கு கவலையே வேண்டாம். சுவாமி ராமானுஜரின் திருவடியை யார் பற்றி விட்டார்களோ, யார் மீது சுவாமி ராமானுஜரின் அருள்மழை விழுந்து விட்டதோ, நமக்கு வேதம் தெரிய வேண்டும் என்றால் இதிகாசம் தெரிய வேண்டும் என்பதில்லை, எதுவும் தெரிய வேண்டும் என்ற எந்த ஒரு நியதியே கிடையாது. அவர் திருவடியை பற்றி ஆச்சாரியன் திருவடிகளே தஞ்சம், எம்பெருமானார் திருவடிகளே தஞ்சம் என்று சொல்லிவிட்டாலே நம்மை அக்கறைக்கு சுவாமி ராமானுஜர் அழைத்து கொண்டு சென்று விடுவாராம். ஏன்னா அப்படி நம்ம அந்த ஒரு சம்சாரமாகி அந்த ஒரு சமுத்திரத்துல ஒரு கணத்துல பாழுங்கிணறு மாதிரி விழுந்திருக்கோம் இல்லையா? அதைத்தான் இந்த 9வது பாசுரத்தில் ரொம்ப அழகாக காட்டுகிறார். கூபத்தில் விழும் குழவியுடன் குதித்து அவ் ஆபத்தை நீக்கும் அந்த அன்னை போலங்கிறார். அதாவது ஒரு ஆபத்து வருது இல்லையா, குழந்தை அப்படி விழுந்து கொடுத்தோம்னா அது கடத்துல ஜலம் இருக்குமே, அதுல மூழ்கி இறந்து விடுமே, அப்பேற்பட்ட ஒரு ஆபத்து அந்த குழந்தைக்கு வருது இல்லையா? அதே போல இந்த சம்சாரமாகிய இந்த பாழும் கிணறு, இந்த ஜலம் இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, இதுல நம்ம குதிச்சிருக்கோம். இப்போ இதுல இருந்து நம்ம யார் காப்பாற்றுவார்கள்? நம்மால் மேல ஏறி வர முடியுமா? முடியாது இல்லையா? இதுக்கு சுவாமி ராமானுஜர் தான் நம்மை காப்பாற்றுவார். எப்படின்னா இங்க மாமுனிகள் சாதிக்கிறார், பாவத்தால் யான் பிறப்பேனாலும், அதாவது இந்த கர்மா மேல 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 வருது இல்லையா, அப்ப அந்த கர்மா வர வர மறுபடியும் ஒரு பிறப்பு உண்டு. நம்முடைய பாவங்கள் சஞ்சித கர்மாக்கள் அதை மாதிரிலாம் சொல்றோம் இல்லையா? அப்ப அந்த சஞ்சித கர்மா அப்படி மூட்டையா வச்சுட்டு இருக்கோம். இப்படி மூட்டையா வச்சுட்டு இந்த கர்மாவெல்லாம் தீர்க்கணும். ஒவ்வொரு பிறவிலையும் நாம பண்ணக்கூடிய அந்த பாவங்களோ கர்மாக்களோ இதெல்லாம் போக்கணும். போக்கினாதானே கடைசியில நமக்கு அப்படின்றா. ஆனா பிரபத்தி என்று இருக்கும் பொழுது அந்த பகவானை பற்றும் பொழுது இந்த பாவங்களெல்லாம் நம்மை ஒண்ணுமே தீண்டாது. அப்படி இருக்கும் பொழுது ஆச்சாரியன் திருவடியே தஞ்சம் என்று பற்றினால் அது இன்னும் உத்தரவாதமா. ஏன்னா எப்படி தாய் குதிச்சு அந்த குழந்தையை காப்பாத்துவாளோ அதை போல ஆச்சாரியன், நம்முடைய ஆச்சாரியன் சுவாமி ராமானுஜர் அவரும் இதுல குதிச்சு, ஐயோ இப்படி இந்த சேத்தனர்கள் எல்லாம் இப்படி மோசமா போயின்னு இருக்காளே, இவர்களுக்கு ஜீவிக்க வேணும், இவர்களுக்கு உஜ்ஜீவிக்க வேண்டும் என்றால் நாம் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று அவரும் மறுபடியும் பிறந்து நம்மை அப்படியே அழைத்து கொண்டு சென்று விடுவார். அதனால் யான் பிறப்பேன் ஏலும் இனி எந்த எதிராசன் தான் பிறக்கும் என்னை உய்ப்பதா என்று இங்க காட்டுகிறார். அவ்வளவு பாபங்கள் வச்சுட்டாக்க எதிகளுக்கு எதிகளுக்கெல்லாம் நாதனாக இருக்கக்கூடிய சுவாமி ராமானுஜர் என்னை கை தூக்கி விடுவதற்காக தாமும் அவதரித்து அருளுவார் என்று தான் பிறக்கும் என்னை உய்ப்பதா என்று இங்க மாமுனிகள் காட்டுகிறார். ஏன்னா அந்த ஆச்சாரியனுக்கு தான் அப்படி சிஷ்யன் மேல அப்படி ஒரு பரிவு, ஒரு கருணை இருக்குமா. ஏன்னா ஆச்சாரியன் என்று சொன்னாலே இந்த குரு சொல்றோம் இல்லையா, குரு ஸ்தானம்ன்றோம். இந்த கு என்றால் அந்த குரு அக்ஷரங்கள்ல கு என்றால் அக்ஞானம் என்ற அர்த்தம். அக்ஞானமாகி ஒரு இருட்டு, அதுதான் நம்முடைய சம்சாரம். இந்த ரு என்றால் அந்த இருட்டை போக்குவது என்று பொருள். அப்ப அந்த குரு என்ற அந்த ஒரு பதத்துல கு ரு ரெண்டு அக்ஷரங்கள் இருக்கு இல்லையா? இந்த ரெண்டு அக்ஷரங்கள்ல குரு என்பது அக்ஞானத்தை போக்கும், அக்ஞானம், ரு என்பது அந்த அக்ஞானத்தை போக்கும். அதனால குரு ஸ்தானத்துல இருப்பவர்கள் நம்முடைய அக்ஞானத்தை போக்குவர். அக்ஞானத்தை போக்கினாலே இந்த சம்சாரத்துல நம்ம அப்படியே விடுவித்து விடும் இல்லையா? அதைத்தான் சுவாமி ராமானுஜர் யான் பிறப்பேனாலும்ங்கிறார். பாவத்தால் நான் பாவம் பண்ணிட்டு மறுபடியும் பிறந்தாலும் இனி எந்த எதிராசன் எனக்கு தாயாகவும் தகப்பனாகவும் மற்றுமாகவும் முற்றுமாகவும் சர்வமாகவும் இருக்கக்கூடிய அந்த ராமானுஜர் தான் பிறக்கும் என்னை உய்ப்பதா என்று மாமுனிகள் கேட்கிறார். ஏன்னா சுவாமி ராமானுஜருக்கு என்ன சிந்தை என்றால், அவர் உபய விபூதிக்கும் அவர் நாதனாக இருக்கார் இல்லையா? அதனாலதான் சுவாமி ராமானுஜர் சொல்லும் பொழுது உடையவர், நம்மை உடையவர் அவர். எம்பெருமானாரை சொல்லச்சு அவருக்கு பல திருநாமங்கள்ல ஒவ்வொரு திருநாமத்துக்கும் ஒரு அர்த்தங்கள் உண்டு இல்லையா? எல்லாமே பார்த்தாக்க நம் போன்றவர்களை அவரெல்லாம் கடை தேற்ற வேண்டும், உஜ்ஜீவிப்பிக்க வேண்டும் என்பதுதான் சுவாமி ராமானுஜரின் திருவுள்ளம். அதனால ஒரு சமயம் என்ன ஆயிடுத்து, இதை சின்ன ஒரு நிகழ்ச்சியிலே நாம் தெரிஞ்சுக்கலாம். எப்பவும் காலக்ஷேபங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கும், மடத்துல நடந்துட்டு இருக்கும். அப்போ அவர் அபயப்பிரதான சாரம், அது ராமாயணம், ஸ்ரீராமாயணத்தை பத்தி ஒரு அழகாக ஒரு காலக்ஷேபம் செய்து கொண்டு இருக்கிறார். அந்த என்ன விசேஷம் அந்த இடத்துலன்னா, அது விபீஷண சரணாகதி. விபீஷண சரணாகதியில விபீஷணனானவன் அங்க ராவணனுக்கு எல்லாம் ஹிதம் எல்லாம் சொல்றான். அந்த ஹிதத்தை எல்லாம் ராவணன் கேட்கவே இல்லை. அப்போ இவ்வளவோ சொல்லி பார்க்கறான். வக்தா ஸ்ரோதாச்ச துர்லபகா, லோகத்துல ஹிதம் சொல்றவா ரொம்ப கஷ்டம், மனசுக்கு பிரியமா இருக்கிறத சொல்லுவா, ஆனா பிரியமா இருக்கிறதெல்லாம் நமக்கு ஹிதமாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஹிதம் என்றால் நன்மை பயக்கக்கூடியது, க்ஷேமகரமாக இருக்கும். அப்ப சொல்றான், இவ்வளவு தூரம் உனக்கு நான் எல்லாம் எடுத்து சொல்லி கூட நீ காதுல வாங்கிக்கிற, உனக்கு பிரியமா எது இருக்குமோ அதை சொல்றவா இருப்பா, ஆனா ஹிதத்தை சொல்பவர்கள் இருக்க மாட்டார். அப்படியே ஹிதத்தை சொல்பவர்கள் இருந்தாலும் அதை செவி கொடுத்து கேட்பவர்கள் யாரும் இல்லை என்று சொல்லிவிட்டு அவனுக்கு ஸ்வஸ்தி வாச்சகம் மாதிரி நீ நன்றாக சௌக்கியமா இரு என்று ராவணனை வாழ்த்து விட்டுதான் ஆகாச மார்க்கமாக ஒரு கதையை 4 வீரர்களையும் அழைத்து கொண்டு இங்க ராமன் திருவடியில வந்து ஆசிரிக்கணும்னு மேல இங்க ஆகாசத்துல நிக்கிறான் விபீஷண ஆழ்வார். சொல்லிட்டு எல்லாரையும் விட்டுட்டு வந்திருக்க சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே நிவேதயத மாம் க்ஷிப்ரம் அப்படிங்கிற நிவேதயத்தை போய் அறிவியுங்கள், மாம் என்னை அறிவியுங்கள், க்ஷிப்ரம் சீக்கிரமா போங்கோங்கிறான். ஏன்னா அவன் வந்த வேகத்துக்கு ராவணன் திருவடிய கதி என்று வந்துட்டான் இல்லையா. அதனால எப்பவுமே ஒரு சரணாகதி பண்ணணும் வச்சா உள்ளுக்குள்ள வந்து ஒரு தாபம் வரணும், ஒரு துறை வரணும். இனிமே தாங்க முடியாது, இனிமே என்னால் எதையும் பார்க்க முடியாது, பகவான் திருவடிதான் தஞ்சம் அப்படின்னு எப்போ ஒரு மனசு நினைச்சு கொடுத்தோ மற்ற எல்லாமே அப்ப துச்சமா போயிடும். நமக்கு திருவடியை கண் வைத்து விட்டோமானால் மற்ற எல்லாமே துச்சம். அதனால இவனுக்கு எல்லாமே துச்சமா போயிடுத்து இல்லையா. பரித்தியக்தா மயா லங்கா மித்ராணிச்ச தனானிச்ச பவத்கதம் மே ராஜ்யம் ச ஜீவிதம் ச சுகானிச்சேங்கிறா. தியக்துவா புத்திராம் ச தாராம் ச ராகவம் சரணம் கதகான்ட்டு என்னுடைய புத்திரர்களை விட்டுட்டு வந்துட்டேன், என்னுடைய தனதானியங்களை விட்டு வந்தேன், ராஜ்யத்தை விட்டு வந்தேன், மனைவியை விட்டு வந்தேன், இப்படி எல்லாத்தையும் விட்டுட்டான். லோக விக்ராந்த சரணோ சரணம் தேன்ட்டு அந்த பகவானுக்கு அகிர்புத்னிய சம்ஹிதை போல பல விகேஸ்வர சம்ஹிதையெல்லாம் சொல்றது இல்லையா, அதை போல அந்த சம்ஹிதையெல்லாம் சொல்ற மாதிரி எல்லாவற்றையும் விட்டு விட்டு பகவானை தஞ்சமாக அடைந்தேன்ட்டு அங்கேருந்து அந்த துறையில ஓடி வந்து நிக்கிறான். அப்போ தியக்துவா புத்திராம்ச தாராம்ச ராகவம் சரணம் கதஹா, எம்பெருமான் ராகவன் திருவடியே சஞ்சம்னு வந்துட்டேங்கிறான். ஆனா இங்க இருக்கக்கூடிய சுக்ரீவன் போன்றவர்கள் எல்லாரும் ராமபிரானிடம் வைத்த ஒரு அதீதமான ஒரு அன்பு, எம்பெருமான் தன்னுடைய ரட்சணத்துக்கு எந்த விதமான குறவும் வராது என்று தெரிந்தாலும் அன்பின் காரணமாக ஐயோ இந்த ராவணேஸ்வரன் அவன்கிட்டேந்து வந்திருக்கானே, அவனுடைய தம்பியாச்ச விபீஷணன், பேரே விபீஷணன், பயங்கரம்னு அர்த்தமா விபீஷணன்னா ராவணானுஜகான் தன்னை சொல்லிக்கிறான், ராவணனோட தம்பி அப்படின்னு விபீஷணனே தன்னை அறிமுகப்படுத்திக்கிறான் இல்லையா. அப்போ ராவணானுஜகா அப்படின்னா ராட்சசேஸ்வரகா அப்படின்னு சொல்லச்சே என்னன்னா தன்னோட தாழ்வை சொல்லிக்கிறான். ராவணனுக்கு தம்பின்னா ராவணன் பண்ணின பாபங்களோ கர்மாக்களுக்கும் இவனுக்கும் பங்கு உண்டு. ஏன்னா இவ்வளவு நாள் அவன் பண்ணச்சே அதை பார்த்துட்டு இருந்தான் இல்லையா, அதனால இவ்வளவு நாள் அதை பண்ணினதான் எனக்கும் அதில் பங்கு உண்டு. அவன் எப்படி ராட்சசேஸ்வரனோ ராட்சசனோ அதே தான் எனக்கும் அந்த குணம்தான் இருக்கும். ஆனா இன்னைக்கு ஓடி வந்துட்டேன் அப்படின்றதுனால அப்படி வந்துட்டேன்னு தன்னை தாழ்வை சொல்லி வழக்கமா போல இப்பவும் சரணாகதி பண்ண நம்முடைய தாழ்வையும் பகவானுடைய மேன்மையும் சொல்லி சரணாகதி பண்ணணும். அதைத்தான் இங்க வந்து விபீஷணன் பண்ணிட்டு வரா. ஆனால் இந்த சுக்ரீவன் போன்ற வானரர்களுக்கெல்லாம் ராமபிரானிடம் வைத்த அதீதமான ஒரு அன்பு, எப்படி பல்லாண்டு பெரியாழ்வார் பாடினாரோ அதை போல எம்பெருமானுக்கு என்ன வருமோ, இவன் ஒரு ராட்சசனாச்ச அப்படின்ட்டு வத்தியதாம் இவனை கொன்னுடுங்கோன்னு சொல்ற அளவுக்கு அவர்கள் ஒரு கூட்டம் கூட்டி ஆலோசனை செய்து ராமபிரானிடம் இவனை ஏற்றுக்கொள்ளக்கூடாது. ஏன்னா ராமபிரான் சரணாகத வத்சலன், இவன் சரணாகதின்னு சொன்னது ராமருக்கு காதல கூட விழக்கூடாது அப்படின்ற அளவுக்கு அவர்கள் அவ்வளோ ஒரு இதுவா இருந்தாலாம். எல்லாரும் ஒருவருக்கொருவர் ராமன் இவன் சரணாகதின்னு சொன்னதை காதல விழறதுக்கு நாம அனுமதிக்க கூடாது. ஏன்னா எம்பெருமான் கருணை வடிவானவன், யார் அபயம் போய் நின்னுட்டாலோ அவர் எப்பேற்பட்டவனாக இருந்தாலும் பகவான் ஏற்றுக்கொண்டு விடுவான். ஆனால் வந்தவனோ எப்பேற்பட்டவன், ராட்சச ராஜதானிலேருந்து வந்திருக்கான், ராவணனுக்கு தம்பி விபீஷணன் என்று பெயர் கொண்டு வந்திருக்கிறான். பேர்லயே ஒரு பயங்கரம்ன்ற அந்த ஒரு அர்த்தத்தோட வந்திருக்கிறதுனால இவனை ஏற்றுக்கொண்டு விட்டால் எல்லாரையும் கொன்று விடுவான், ராஜதந்திரங்களை தெரிந்து கொண்டு விடுவான், நமக்கெல்லாம் கலகம் மூட்டி விடுவான். இப்படி பல விதமா அவர்கள் எல்லாம் ஒரு ஆலோசனை செய்து கொண்டு இருக்கிறார்கள். இப்படி பேசச்ச இதெல்லாம் கேட்டு ராமனுக்கு மனசு கஷ்டமா இருந்தது அப்படின்னு இந்த கட்டத்தை பற்றி சுவாமி ராமானுஜர் அபயப்பிரதான சாரம் என்று அவர் காலக்ஷேபம் செய்து கொண்டு இருக்கிறார். அப்போ எல்லா சிஷ்யர்களும் கேட்டுன்னு இருக்காளாம். திடீர் என்று பிள்ளை உறங்கா வில்லிதாசருக்கு ரொம்ப கிளேசம், ரொம்ப அப்படியே வியசனம், எழுந்து நின்னுட்டாராம். எழுந்து நின்ன உடனே காலக்ஷேப கோஷ்டியில் அப்படி யாரும் எழுந்து நிக்க மாட்டா, எல்லாரும் பூர்த்தி ஆற வரைக்கும் உட்காந்துருக்கச்சே இவர் இப்படி எழுந்து விட்டாரே அப்படின்ட்டு என்ன விஷயம் என்பது போல இப்படி சுவாமி ராமானுஜர் அவரை பார்க்கிறார். அப்போ பிள்ளை உறங்கா வில்லிதாசர் சொல்றார், பரித்தியக்த மயாலங்கா மித்ரானிச்ச தனானிச்சன்ட்டு இவன் எல்லாவற்றையும் விட்டுட்டு வந்தவனுக்கு இப்படி ஒரு ஆலோசனை கூட்டம், இவனை ஏற்றுக்கொள்வதா இல்லை வேண்டாமா, இவன் எப்படிப்பட்டவன், இவன் பூர்வத்தில் எப்படி இருந்தான், இப்பொழுது எப்படி இருக்கான்னு இப்படி ஒத்தொத்தரா அந்த சரணாகதி பண்ணிட்டு வர சமயத்துல உடனே அவனை ஏற்றுக்கொள்ளாமல் இப்படி இவர்களெல்லாம் பூர்வபட்சமாக இப்படி ஆராய்ந்து கொண்டு இருக்கும் பொழுது அடியன் எதையுமே விடலையே, அப்ப என் போன்றவரின் கதி என்ன, அதனால இதுக்கும் நமக்கும் ஒத்து வராது என்று அப்படின்ற மாதிரி எழுந்துட்டாரா. எழுந்துட்டோடனே அப்பொழுது சுவாமி ராமானுஜர் சொல்றாரா, கேளாய் பிள்ளாய் அஞ்சாதேங்கிறார். நான் பெற்றேனாகில் நீர் பெற்றீர், பெரிய நம்பி பெற்றாராகில் அடியேன் பெற்றேன், ஆளவந்தார் பெற்றாராகில் பெரிய நம்பி பெற்றார். ஏன்னா நமக்கு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, இப்படி ஆச்சாரிய பரம்பரை அப்படியே அப்படி தொட்டு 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 வந்து கொண்டிருக்கிறோம். இப்படி ஒரு சங்கிலி பிணைப்பு நமக்கு எங்க பெரிய பெருமாள், பிராட்டி, சேனை முதலிகள், நம்மாழ்வார், ஸ்ரீமன் நாதமுனிகள், ஆள வந்தார், உய்யக்கொண்டார், மணக்கால் நம்பின்ட்டு இப்படி அந்த சங்கிலி தொடர்பு இருக்கே. அப்படி இருக்கிற கேச்ச நாம இதை பத்தி கவலைப்படலாமா? ஏன்னா அந்த ஆச்சாரிய பரம்பரையை காட்டி கொடுத்தவன் எம்பெருமான். அந்த எம்பெருமான் தாயார் மூலமாக சேனை முதலிக்கு உபதேசம் பண்ணி, சேனை முதலிகள் நம்மாழ்வாருக்கு உபதேசம் பண்ணி, இப்படி ஒரு சங்கிலி தொடர்பு நமக்கு நம்மை வந்து எப்படி பிணைக்கிறது என்றால், இப்படி இன்னமும் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் இன்று வரை இன்று நமக்கு யார் ஆச்சாரியர்கள் இருக்கிறார்களோ வந்தே குரு பரம்பராம் நம்ம சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா? அப்ப இந்த ஆச்சாரிய ஸ்தானம் இப்படி போனாக்க அது எம்பெருமானை தொட்டு அப்படியே நமக்கு அந்த ஒரு உயர்வை கொடுக்கிறது இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது அந்த சுவாமி ராமானுஜர் சொல்றார், அது பெருமாள் கோஷ்டி, அது ராமன் கோஷ்டி, இது யார் கோஷ்டி? ராமானுஜன் கோஷ்டி. அதனால இவர் ஆள வந்தார் உட காலக்ஷேப கோஷ்டியில ஒரு கால் நான் அன்வைத்து இருந்தேனாகில் பரமபதத்துக்கும் இந்த பூலோகத்துக்கும் ஒரு படியை கட்டிடுவேன்னு சொன்னாராம். அப்படி எதனால படியை கட்டுவேன்னா, அவர் ராமானுஜர் தான் மட்டும் உய்வடைந்து விட்டாக்க போரும் நினைக்கவில்லை. அவர் ஒரு வேதாந்தியாக வாழவில்லை இல்லையா? எல்லா மக்களுக்கும் அந்த மோட்சானுபவத்தை எம்பெருமான் கொடுப்பான். அந்த மோட்சானுபவத்துக்கு எந்த விதமான ஒரு விதிமுறைகள் நியதி எதுவுமே இல்லை. பிரபத்தி என்று பண்ணிவிட்டால் நமக்கு அந்த எம்பெருமான் கொடுப்பான். அதான் எல்லாருக்கும் இது தேச கால நியமம் இல்லை, அதிகாரி நியமம் இல்லை, இன்னார் தான் செய்ய வேண்டும், இன்ன தேசத்தில் தான் செய்ய வேண்டும், இந்த காலத்தில் தான் செய்ய வேண்டும் அப்படின்றது கிடையாது. விஷய நியமமே உள்ளது என்று அப்படி நமக்கு காட்டி கொடுத்தவர் ராமானுஜர் இல்லையா? அப்படிப்பட்டவர் பாபத்தால் யான் பிறப்பேனாலும் இனி எந்த எதிராசன்ட்டு மாமுனிகள் இங்க சொல்றது. எத்தனை ஜென்மா வரட்டுமே, எத்தனை கர்மாக்கள் வரட்டுமே, எவ்வளவு பாபம் வரட்டுமே, அந்த கர்மாக்களோ பாபங்களோ சுவாமி ராமானுஜரின் அந்த குளிர்ந்த திருக்கடாட்சத்தினால் எல்லாம் பஸ்மமாகி விடும். அதனால அப்பேற்பட்டவர் நான் மறுபடியும் மறுபடியும் பிறந்தாலும் சுவாமி ராமானுஜரும் என்னை உய்விக்க வருவார் என்பதற்காகத்தான் கூபத்தில் விழும் குழந்தையுடன் குதித்து அவ ஆபத்தை நீக்கும் அந்த அன்னை போன்றார். ஏன்னா மற்றவர்களை காட்டிலும் ஏன் அன்னைன்னு சொல்றாருன்னா, அந்த மாதாக்கு வெறும் வாத்சல்யம் மட்டும் இல்ல, வத்சலையான மாதான்ட்டு அந்த வாத்சல்யம் இருந்தால் கூட அவளுக்கும் அந்த குழந்தைக்கும் ஒரு குடல் துடுக்கு இருக்கு இல்லையா? அதே போலத்தான் ஆச்சாரியனுக்கும் சிஷ்யனுக்கும் ஒரு குடல் துடுக்குதான். அதனால்தான் ஆச்சாரியனுக்கு ஒரு இது வந்து விட்டது என்றால் சிஷ்யனுக்கும் தீட்டு வரும்னு சொல்லுவார்கள். அந்த மாதிரி ஒரு சரீர சம்பந்தத்தினாலே இருக்கும் பொழுது அந்த ஆத்ம சம்பந்தத்தை கொடுப்பவர் ராமானுஜர் இல்லையா, ஆச்சாரியன் இல்லையா? அதனால எப்படி மாதாக்கும் அந்த சிசுக்கும் தொடர்பு உள்ளதோ அதே போல சகல ஜீவாத்மாக்களுக்கும் ஆச்சாரியனுக்கும் தொடர்பு இருக்கிறதுனால இந்த தாய்க்கு சிசு பேர்லயே ஒரு கண்ணு இருப்பது போல எல்லா ஜீவராசிகள் பேர்ல ஆச்சாரியனுக்கு இருக்கும். அதனால அவர் சுவாமி ராமானுஜர் சாதிச்சாரா, நம்மாழ்வார் அவாவற்று வீடு பெற்றுன்னு சொல்லியிருக்கார். அப்ப ஆழ்வார் வார்த்தை பொய்யாகாது, எல்லாருக்கும் அந்த வீடு உண்டு இல்லையா? அதனால வைகுந்தம் புகுவது மன்னவர் விதியே அப்படின்னார். இல்ல விதினா இங்க நாம தலையெழுத்து விதி கிடையாது அப்படின்னு நினைச்சுக்க கூடாது. எம்பெருமான் கொடுத்துருவான். ஏன்னா எல்லாருக்கும் அவனை பற்றி ஆச்சாரியனை பற்றி எம்பெருமானை பற்றினால் நமக்கு கொடுத்தே தீரணும் அப்படின்றதுனால அப்படிப்பட்ட அந்த எம்பெருமான் எப்படி கொடுக்குறானோ அதை காட்டிலும் ஆச்சாரியனுக்கு பரிவு கருணை பொறுப்பு இருக்கிறதுனால, ஏன்னா அந்த எம்பெருமான் தானே எம்பெருமானாரா ஆச்சாரியனாக அவதாரம் பண்றார் இல்லையா? இப்ப கமுகு உன்னில் வாழை உண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏத்தி இருப்பாரே வெல்லுமே மற்றவரை சார்த்தி இருப்பார் தவம் என்று சொல்லிட்டு அங்க ஒரு உதாரணம் சொல்றார். ஏற்றி இருப்பவர் பரதாழ்வான், அவரை சாற்றி இருப்பவர் சத்ருக்ன ஆழ்வார், ஏற்றி இருப்பவர் நம்மாழ்வார், அந்த நம்மாழ்வாரை சாற்றி இருப்பவர் மதுரகவி ஆழ்வார், ஏற்றி இருப்பவர் பெரியாழ்வார், அந்த பெரியாழ்வாரை சாற்றி இருப்பவர் ஆண்டாள்ட்டு நம்முடைய சம்பிரதாயத்தில் இப்படி ஒரு பிணைப்பு இருக்கிறதுனால இனி எந்த எதிராசன் தான் பிறக்கும் என்னை உய்ப்பதா என்று கேட்கிறார். அதனால் எத்தனை பிறவைகள் எடுத்தாலும் யாரும் கவலைப்பட வேண்டாம். நம்முடைய எம்பெருமானாரின் பரிபூர்ண ஒரு கிருபையினால் எதுவும் நமக்கு கவலைப்பட வேண்டாம். ஏன்னா இந்த உடைமையை பெறுவதில் உடையவனுக்கு தானே. நாம் எல்லாம் பகவானின் உடைமை பொருளாக இருக்கிறோம். இப்போ ஒரு வஸ்து வச்சுட்டு இருக்கோம், ஒரு இடத்துல வச்சுட்டு போயிட்டோம் இல்லை, அந்த வஸ்துவை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அந்த வஸ்துவின் சொந்தக்காரர் யாரோ அவர்களுக்கு இருப்பது போல நாமெல்லாம் இந்த வஸ்துக்கள் போல இருக்கிறோம். நமக்கு யார் நமக்கு சொந்தக்காரர்னா இந்த வஸ்துவின் சொந்தக்காரர் அந்த ஆச்சாரியன் பொறுப்பு. அப்ப அந்த ஆச்சாரியனுக்கு இந்த வஸ்துவை பாதுகாக்க வேண்டும், நல்லபடியாக பாதுகாத்து உரியவரிடம் சேர்க்க வேண்டும் என்று அந்த சுவாமி ராமானுஜர் நினைப்பதுதான் இந்த 9வது பாசுரத்தில் இவ்வளவு அழகாக ஒரு குழந்தையை காப்பது தாயின் கடமை போல நம்ம எல்லாம் ஒரு சிசு மாதிரி தானே இருக்கோம். ஏன்னா பெருமாளுக்கு சிசுனாச்சு ஆச்சாரியனுக்கும் சிசு இல்லையா? அப்போ நம்மை காப்பதும் அவரது ஒரு அவருக்கு திருக்கடாட்சம் எப்படின்னா நம்ம எப்படியாவது கொண்டு வந்து அவன் திருவடியில், எம்பெருமான் திருவடியில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதைத்தான் ராமானுஜாங்கிரி சரணோஸ்மி குல பிரதீபகா துவாசித்ச யாமுன முனேகே சச்சநாத வம்சியகா வம்சியகா பராங்குச முனேகே சச்ச சோபி தேவியாகான்ட்டு கூரத்தாழ்வான் சாதிக்கிறார். இதே விஷயத்தை சாதிக்கிறார். நமக்கு எப்படி ஒரு சங்கிலி தொடர்பு எம்பெருமானோட இருக்கு, அது எப்படி இந்த ஆச்சாரியர் படி படி ஏறி ஒவ்வொரு உயர்வே பரன்படின்ற மாதிரி ஒவ்வொரு படியா ஏறி ஏறி நாம் அங்க மேலே போற மாதிரி இந்த ஆச்சாரியனாகிய ஒரு படியில நமக்கு அப்படியே ஒரு சங்கிலி தொடர்பை கொடுத்தவர் அந்த நமக்கு ராமானுஜர். அந்த ராமானுஜரை பற்றி அவர் மூலமாக ஆளவந்தாரை பற்றி, ஆளவந்தார் மூலமாக எம் நாதமுனிகள் ஸ்ரீமன் நாதமுனிகளை பற்றி, அந்த நாதமுனிகள் வாயிலாக நம்மாழ்வாரை பற்றி, அப்படியே பிராட்டியை பற்றி அந்த எம்பெருமானை பற்றுகிறோம் இல்லையா? இதுதான் நமக்கு எந்தவித கவலையும் படாமல் இருக்கலாம் என்று இந்த கூபத்தில் விழும் குழவியுடன் குதித்துங்கிறா. எப்படி குதிக்கிறாரோ அதை போல நமக்காக எம்பெருமானும் எம்பெருமானாரும் அவதாரம் பண்ணுகிறார். எம்பெருமான் சாட்சாத் நாராயணன் தான் ஆச்சாரியனா நமக்கு அவதாரம் பண்ணி இந்த சம்சாரமாகி இந்த கூபம்னா கிணறுன்னு அர்த்தம். இந்த கிணற்றிலிருந்து நம்ம இப்படி எடுக்கிறார் வெளியில. சம்சார சாகரம் இல்லையா, இதுல நாம் விழுந்திருக்கிறோம். இதிலிருந்து நம்மை கரையேற்றுபவர் சுவாமி ராமானுஜர் என்று சொல்லி இந்த பாசுரத்தை அழகாக ஒரு மாத்ரு பாவத்தோடு, மாத்ருபாவம் எப்படி இருக்கும் என்பதை ஆச்சாரியன் நமக்கு எப்படி அனுகூலம் செய்கிறார், தன்னுடைய கிருபையை எப்படி வர்ஷிக்கிறார் என்று காட்டி கொடுக்கிறார். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.